நான் இதை மொத தடவை பார்க்கும்போதே வந்துட்டு இது யோகா அப்படின்றது எனக்கு தெரியல, பேசிக்காக ஆர்ட் மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
ஸோ அந்த ஆர்ட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ரெண்டுலேயுமே ஒரே டைப் ஆஃப் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்குமா?
எஸ், ஸோ ஏரியல் ஃபிட்னஸ்ன்றது பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட். ஆக்சுவலாக நிறைய பேர் அதை கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அஹ், நடந்த இன்டர்வியூஸில் இந்த மாதிரி ஒரு கொஷின் இருந்ததே கிடையாது. Thanks for asking. ஏன்னா ஏ- அஹ், நம்மளோட பேஜில், இன்ஸ்டாகிராம் பேஜில் ஏரியலில் ஏதோ ஒன்று பண்ணுறதை பார்த்துட்டு அது யோகா மாதிரி இல்லை அப்படின்னா அதை வந்து தப்பாக நினச்சிட்டு இவங்க யோகான்ற பேரில் ஏதோ காமெடி பண்ணுறாங்க, மங்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. It's not that. அது ஏரியல் யோகாவே கிடையாது. ஓகேங்களா? ஏரியல் யோகா வந்து it's a separate syllabus. Okay, aerial art, aerial fitness is something which is differently, அதாவது it's completely different நான் சொல்ல வரேன். ஏரியல் ஆர்ட் ஃபிட்னஸ் வந்து உங்களுக்கு யோகா ஃபார்மில் இருக்காது. It is a kind of உங்களுக்கு overall upper body strength improve பண்ணும், ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் பண்ணும், ஆஹ் உங்களுக்கு நிறைய பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த ஃபிட்னஸ் வந்து டோட்லி வேறு. நிறைய ஆர்ட் ஃபார்மை வந்து இப்போ ஃபிட்னஸாக கொண்டு வந்துட்டாங்க. டான்ஸாக இருக்கட்டும், சிலம்பமாக இருக்கட்டும், இப்போ போலே வந்து ஃபிட்னஸாக கொண்டு வராங்க. ஸோ அதனால் நிறைய ஆர்ட் ஃபார்ம் வந்து ஃபிட்னஸாக வரும்போது இந்த ஏரியல் ஆர்ட்டு, ஏரியல் சில்க்கு, இது எல்லாமே ஏரியல் ஃபிட்னஸை வந்து ஒரு அஹ், அந்த ஒரு ஆர்ட்டை வந்து இப்போ ஃபிட்னஸாக பா பார்த்துட்டு ஃபிட்னஸாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ ஏரியல் யோகா வேறு, aerial fitness is complete different. Aerial fitness கீழே தான் ஏரியல் யோகாலாம் வரும். So aerial art is different, aerial yoga is different. That is what I mean.
Okay.